Sairam. இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போறது, நான் வந்து எங்க ஆத்தம்மாவோடைய விஷயத்துல 2-3 மிராக்கல் நடந்துச்சு அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? அதுதான் வந்து எங்க ஆத்தாவுக்கு தீர்த்தம் தேடி வந்துச்சு அப்படின்னும். போன வீடியோல வந்து நான் எங்க ஆத்தம்மாவை பத்தி ஒரு வீடியோ கொடுத்திருந்தேன். அந்த வீடியோல நிறைய பேர் எனக்கு ஆறுதல் சொல்லியிருந்தீங்க, நிறைய பேர் என்னுடைய ஃபீலிங்ஸை புரிஞ்சிருந்தீங்க, அழகழகான கமெண்ட்ஸ் கொடுத்திருந்தீங்க. அந்த கமெண்ட் எல்லாமே நான் படிச்சு பார்த்தேன். அண்ட் உங்களுடைய அன்பான வார்த்தைகளுக்கும் அழகான ஆதரவுக்கும் நான் பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன். Thank you so much. எங்க ஆத்தாவை பத்தி எல்லாம் சொன்னோம்னா இந்த ஒரு வீடியோலாம் பத்தவே பத்தாது, அந்த அளவுக்கு நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ அடுத்து வந்து நம்ம என்ன நடந்துச்சு அப்படிங்கறது, என்னுடைய லைஃப்ல என்ன நடந்துச்சு அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். வணக்கம், இது Sagalamum Saibaba. ஸோ நான் தீர்த்தம் இது சம்பந்தமா நான் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு கனவு வந்துச்சு அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா, அது என்ன நடந்தது அப்படின்னு நான் சொல்றேன். எனக்கு வந்து ஒரு செவ்வாய்க்கிழமை நாள், எனக்கு அந்த நாள் வந்து எனக்கு ஒரு கனவு வருது. என்னன்னா, நான் ஒரு வழியா போயிட்டு இருக்கேன். என் கையில ஒரு பாட்டில் இருக்கு. அந்த பாட்டில வந்து ஷிரடி தீர்த்தம் இருக்கு. அந்த தீர்த்தத்தை எடுத்துட்டு நான் எங்கேயோ போயிட்டு இருக்கேன். நான் யாருக்கோ ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு லேடி, எங்க ஊர் லேடி தான், அவங்கள வந்து நான் கனவுல பாக்குறேன். அவங்களுக்கு வந்து நான் இந்த தீர்த்தத்தை கொடுக்குறேன். அவங்க வந்து ஒரு கிறிஸ்டியனுங்க. சோ நான் வந்து வழிய கொண்டு போய் அவங்களுக்கு தீர்த்தத்தை கொடுக்குறேன். அவங்க அதை என்ன பண்றாங்க அப்படின்னா, ச்சே என்னம்மா நீயே இதெல்லாம் கொண்டு வந்துட்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி பிஹேவ் பண்றாங்க. என்கிட்ட இருந்து அந்த தீர்த்தத்தை வாங்கி இப்படி லெஃப்ட் ஹேண்ட்ல அதை வாங்கி குடிக்கிறாங்க. பாதி குடிச்சிட்டு பாதியை கீழே ஊத்திடுறாங்க. சோ எல்லா தீர்த்தமும் கீழே சிந்திருது. எனக்கு அதை பார்த்த உடனே பயங்கர பதட்டமாகுது. பதட்டமாயிட்டு ஐயோ தீர்த்தத்தை இப்படி கொட்டிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்றேன் அப்படின்னா, ஒரு துண்டு எடுத்து கீழே அந்த சிந்தின இடத்த வந்து நான் துடைக்கிறேன். அதாவது அப்போ வந்து நான் பயங்கர ரொம்ப வருத்தப்படுறேன். வருத்தப்பட்டுட்டு, பாபா மங்கள ஸ்நான தீர்த்தம் ஷிரடி தீர்த்தத்தை கொண்டு போய் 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 இவங்களுக்கு கொடுத்துட்டேனே, இவங்க வாங்கி இப்படி வேஸ்ட் பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப வருத்தமாயி நான் துணி எடுத்து அந்த இடத்தையெல்லாம் துடைக்கிறேன். கீழே நிலத்துல விழுந்த இடத்த துடைக்கிறேன். அதுக்கப்புறம் நான் என் கையில இருந்து அந்த ஒரு பாட்டில் இருக்கு. அதாவது என்ன பாட்டில் அப்படின்னா, ஒரு ட்ரிங்கிங் வாட்டர் இருக்கும் இல்லைங்களா, ட்ரிங்கிங் வாட்டருடைய பாட்டில். நம்ம வீட்டுல நம்ம யூஸ் பண்ற பாட்டில் கிடையாது. ஏதோ ஒரு தண்ணி கடையில வாங்குற தண்ணி பாட்டில் வந்து காலியாச்சுன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு தண்ணி, சாதாரண தண்ணி பாட்டில். அந்த பாட்டில நான் கையில வச்சிருக்கேன். கையில வச்சுட்டு நான் பாக்குறேன், அந்த பாட்டில வந்து தீர்த்தமே இல்லை, கொஞ்சோண்டு ஒட்டிக்கிட்டு இருக்கு. அப்ப நான் வந்து யோசிக்கிறேன், ஐயோ தீர்த்தம் தீந்து போச்சு, இப்ப நான் என்ன பண்ணுவேன், இப்படி வந்து பாபாவுடைய இவ்வளோ புண்ணிய தீர்த்தம் இப்படி வேஸ்ட் பண்ணிட்டாங்களே, இப்ப நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு பிரமிப்பாய் அப்படியே ஒரு ஷாக்கிங்லயே கையில பாட்டில், காலி பாட்டிலோட அப்படியே நடந்து போயிட்டு இருக்கேன். நடந்து போக போக பாத்தீங்கன்னா நான் நேரா ஷீரடியில இருக்கிற குருஸ்தானை ரீச் பண்ணிட்டேன். நான் வந்து எங்கேயோ நடந்து போயிட்டு இருக்கேன். நடந்து போனவ நேரா பாத்தீங்கன்னா ஷீரடியில இருக்கிற குருஸ்தானை என் கண்ணு முன்னாடி நான் பாக்குறேன். குருஸ்தானை பாக்குறேன். குருஸ்தானை பார்த்தோன்னே நான் நின்னுட்டேன், ஸ்டன் ஆகி அப்படியே நின்னுட்டேன்.
என்னன்னா, குருஸ்தானுக்கு மேல வேப்ப மரம் இருக்கு. அந்த வேப்ப மரத்துக்குல இருந்து ஒரு தண்ணிங்க, ஒரு தண்ணி வந்து வடியுது, மேல இருந்து இப்படி வடியுது. அந்த தண்ணி மரத்துல இருந்து வந்து குருஸ்தானோடைய அந்த கொம்பு இருக்கு இல்லைங்களா, அந்த கூடு இருக்கு இல்லையா, அந்த கூடு மேல வந்து விழுகுது. கூடு மேல வந்து விழுந்த அந்த தண்ணி வந்து இப்படி குருஸ்தான்ல இருந்து இப்படி வடிஞ்சு இப்படி கீழே வந்துகிட்டு இருக்கு. அது எப்படின்னா ஸ்லோ மோஷன்ல வந்துகிட்டு இருக்கு. நான் கனவுல பாக்குறது வந்து ஸ்லோ மோஷன், ஒரு நீராவி வந்தா எப்படி இருக்கும், இப்படியே ஆடி ஆடி வரும்ல, அந்த மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. நான் பார்த்த காட்சி வந்து ஒரு தண்ணி தான், அது நீராவி மாதிரி தெரியுது தூரத்துல இருந்து. அது மரத்துல இருந்து இப்படி குருஸ்தான் மேல இப்படி வந்து அது வந்து இப்படி டான்ஸ் ஆடிக்கிட்டே இப்படி ஸ்லோ மோஷன்ல இப்படி வருது, இப்படி வருது, குருஸ்தான்ல வந்து விழுகுது. குருஸ்தான்ல இருந்து அந்த நீர் வந்து கீழே வடியுது. அப்ப நான் தூரத்துல இருந்து காலி பாட்டில வச்சுக்கிட்டு அந்த குருஸ்தானை பாக்குறேன். பார்த்துட்டு இது என்ன வடியுது, என்ன தண்ணி வடியுது அப்படின்னு சொல்லிட்டு மெல்ல நடந்து போறேன். குருஸ்தானை ரீச் பண்றேன். குருஸ்தானுக்கு பக்கத்துல குருஸ்தானுக்கு உடைய பாபாவுடைய போட்டோ வச்சிருப்பாங்களே, அங்க வந்து ஒரு படி இருக்கும். நான் அந்த படிக்கட்டுல உட்கார்ந்துட்டேங்க. நான் என்ன பண்றேன்னா, அந்த என் கையில இருக்கிற பாட்டில அந்த அதுல வச்சு அந்த தண்ணிய புடிச்சுக்கிறேன். பாட்டில் ஃபுல் ஆயிருச்சு. சோ அப்ப காலியா இருந்த என்னுடைய பாட்டில் அந்த சோ பாட்டில் வந்து ஃபுல் ஆனோனே நான் திரும்பவும் என்ன பண்றேன், தண்ணி நிக்கவே இல்லை, வந்துகிட்டே இருக்கு. படிக்கட்டுல உட்காந்துருக்கேன், தண்ணி வந்து இப்படி வடியுது. நான் என்ன பண்றேன், எங்க தீர்த்தம் குடிக்கிறதுக்கு நம்ம கையை இப்படி இப்படி மடக்குவோம் இல்லையா, அந்த மாதிரி நான் இப்படி கையை மடக்கிக்கிட்டேன். என் வலது கையை இப்படி மடக்கி அந்த வடிகிற தண்ணி கிட்ட இப்படி கையை வைக்கிறேன். கையை வச்சு அந்த தீர்த்தத்தை இப்படி வாய் வச்சு குடிக்கிறேன். சரிங்களா? அதாவது தண்ணி இப்படி வடிஞ்சுக்கிட்டே இருக்கு, வடிஞ்சுக்கிட்டே இருக்கு. நான் வந்து இப்படி கைய வச்சு, நான் வந்து இப்படி வாய் வச்சு இப்படி குடிக்கிறேன். வாய் குடிச்சோடனே நான் அதை டேஸ்ட் பண்ணோனே நான் சொல்றேன், இது தீர்த்தமே தான், இது வந்து மங்கள ஸ்நானம் தீர்த்தம் தான், இது என் பாபாவுடைய தீர்த்தம் தான், இது என் பாபாவுடைய தீர்த்தம் தான் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷத்துல அப்படி அழுகிறேன். அழுது நான் மறுபடியும் அந்த தீர்த்த தண்ணியில அந்த தண்ணியில வந்து கைய வைக்கிறேன். கைய வச்சு மறுபடியும் இப்படி வந்து குடிக்கிறேன். என் கையில தீர்த்த தண்ணி வடிஞ்சுக்கிட்டே இருக்கு. நான் குடிக்கிறேன் குடிக்கிறேன் குடிக்கிறேன். குடிச்சு என் வயிறு வந்து ஃபுல்லா ஆயிருச்சு. ஆனோடனே என்னை யாரோ பின்னாடில இருந்து இப்படி தட்டுறாங்க. தட்டி என்னை கூப்பிடுறாங்க. நான் சொல்றேன், என்ன அப்படின்னு கேக்குறாங்க. நான் அவங்க கிட்ட சொல்றேன், பாபாவுடைய மங்கள ஸ்நான தீர்த்தம் இது, பாபாவுடைய மங்கள ஸ்நான தீர்த்தமே தான் இது வேற அப்படின்னு நான் வந்து அவங்க கிட்ட யாருன்னே தெரியல, அவங்க கிட்ட நான் வந்து சொல்றேன். அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வந்தவங்க என்கிட்ட வந்து மராட்டியில பேசுறாங்க. என்னன்னா பகுதே அப்படிங்கிறாங்க. மல பகுதே அப்படின்னா அப்படியா, எங்க நான் பாக்குறேன், அப்படி நான் கொஞ்சம் பாக்குறேனே, அது என்ன தீர்த்தம் அப்படிங்கிற மாதிரி தான் மராட்டியில என்கிட்ட பேசுறாங்க. அண்ணாந்து பாக்குற பாபா தெரியறாரு. பாபாவை பார்த்துட்டு நான் சொல்றேன், மாஜா பாபா தயாலு ஆஹே அப்படின்னு சொல்றேன். நான் வந்து மராட்டியில சொல்றேன், மாஜா பாபா தயாலு ஆஹே அப்படின்னா என்னுடைய பாபா ரொம்ப கருணை வாய்ந்தவர், என் பாபா கருணை வாய்ந்தவர், என் பாபா கருணை வாய்ந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 தடவை நான் சொல்றேன். என்ன வந்து கனவு முடிஞ்சது. சோ எனக்கு இந்த கனவு காலையில நான் யோசிச்சு பாக்குறேங்க, இப்படி ஒரு கனவு வந்திருக்கு, பாட்டில் ஃபுல்லா தீர்த்தமா, பாட்டில் ஃபுல்லா தீர்த்தம் எப்படி கிடைக்கும் அப்படின்னு எல்லாம் யோசனை பண்ணி இந்த கனவுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு எல்லாம் நான் யோசனை பண்ணிட்டு இருக்கேன். அம்மாட்ட சொல்றேன் இந்த மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னு நான் எங்க அம்மாட்ட சொல்றேன். சொல்லி முடிச்சுட்டு விடிய காலையிலேயே நான் வந்து பாபா கிட்ட சொல்றேன், என்ன பாபா இது, இந்த கனவுக்கு என்ன அர்த்தம் எனக்கு புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா ரொம்ப அழகான ஒரு கனவுங்க. எனக்கு அப்படியே நிஜமாலுமே குருஸ்தான்ல இருந்து நிஜமாலுமே தீர்த்தம் குடிச்ச மாதிரியே எனக்கு ஒரு ஃபீல் இருந்தது. அப்புறம் நான் என்ன அப்படின்னு யோசிக்கும் போது எனக்கு ஒரு இமெயில் வருதுங்க. ஷாக்கிங்லி எனக்கு ஒரு இமெயில் வருது. அந்த இமெயில பாத்தீங்கன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் மகாலட்சுமின்னு சொல்லிட்டு அவங்க வந்து எனக்கு இமெயில் பண்ணிருக்காங்க. அப்ப அவங்க வந்து சொல்லியிருக்காங்க, நம்ம ஹோட்டல் சுவாமி மெட்ராஸ் அவங்கள வந்து நான் கான்டாக்ட் பண்ணேன், ஆனா அவங்க கிட்ட இருந்து என்னால தீர்த்தம் வாங்க முடியல அப்படின்னு அவங்களுக்கு சொல்லியிருந்தேன். அதாவது மலேசியாவுக்கு தீர்த்தம் அனுப்ப நான் ட்ரை பண்ணும்போது அவங்கள நான் கான்டாக்ட் பண்ண முடியலன்னு சொன்னேன் இல்லையா. சோ இவங்க மகாலட்சுமி என்ன பண்ணிருக்காங்கன்னா அவங்கள கான்டாக்ட் பண்ணிருக்காங்க. கான்டாக்ட் பண்ணி அக்கா நம்ம கேட்டோம் அப்படின்னா அவங்க வந்து தீர்த்தம் அனுப்புறாங்க, யாருக்கு வேணாலும் குரியர் பண்றாங்க. நான் வந்து அவங்க கிட்ட கேட்டேன், எனக்கு இந்த மாதிரி தீர்த்தம் வேணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன், எனக்கு அவங்க அனுப்பிச்சு வச்சாங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவங்க அனுப்புன குரியர் கவருடைய போட்டோ மட்டும், அட்ரஸ் போட்டோ மட்டும் எனக்கு வந்து அனுப்புனாங்க. அப்ப எனக்கு வந்து கிளிக் ஆகுது, என்னடா இது, இப்பதான் ஜஸ்ட் தீர்த்தத்தை பத்தி ஒரு கனவு பாக்குறேன். தீர்த்த கனவு பார்த்து முடிச்சுட்டு இமெயில் ஓபன் பண்றேன். இமெயில்ல ஒரு பொண்ணு வந்து ஹோட்டல் சுவாமி மெட்ராஸ்காரங்க தீர்த்தம் அனுப்புறாங்க, நீங்க அன்னைக்கு ரீச் பண்ண முடியல, அவங்கள கான்டாக்ட் பண்ண முடியலன்னு சொன்னீங்கல்ல, இதுதான் அவங்களுடைய நம்பர், நான் அவங்கள கான்டாக்ட் பண்ணி கேட்டேன், எனக்கு வந்து தீர்த்தம் அனுப்பி வச்சாங்க, நீ பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து லீடு கொடுக்குறாங்க. அப்ப எனக்கு பயங்கர ஷாக்கிங்கா இருக்கு. அப்ப நான் இமெயில் வந்திருக்கு அப்படின்னா பாபா என்ன சொல்ல வராரு யோசனை பண்ணிட்டு சரி நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்னு நான் என்ன பண்றேன், ஹோட்டல் சுவாமி மெட்ராஸ்காரங்களை கான்டாக்ட் பண்றேன். கான்டாக்ட் பண்ணி எனக்கு இந்த மாதிரி தீர்த்தம் வேணும் அப்படின்னு நான் கேட்கிறேன். லக்கிலி அவங்க என்ன எதுக்கு எதுவுமே கேட்கல, நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு வந்து ஷாக்கிங்கா இருந்தது, என்ன அனுப்புறேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு. ஏன்னா இந்த தீர்த்தத்தை வாங்கி என்ன பண்றது அப்படின்னு நான் வந்து யோசிக்கிறேன். இந்த தீர்த்தத்தை நான் எதுக்காக தீர்த்தம் வாங்கணும், எனக்கு ஷிர்டி தீர்த்தம் எதுக்கு தேவையே இல்லையே பாபா அப்படின்னு நான் யோசிக்கிறேன். ஆனாலும் கனவுல தான் வந்து தீர்த்தத்தை பார்த்தேன் அப்படின்னும், கனவு முடிஞ்சோனே இந்த தீர்த்த சம்பந்தமா ஒருத்தங்க எனக்கு லீடு கொடுக்குறாங்க அப்படின்னும் ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்கு, பாபா தீர்த்தத்தை வாங்கி வச்சுக்கோ அப்படின்னு சொல்றாரு, அது எதுக்குன்னு தெரியல, சரி நம்ம தீர்த்தம் வாங்கி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்களுக்கு ரிக்வெஸ்ட் பண்றேன். அவங்க உடனே அடுத்த ஹாஃப் அன் ஹவர்ல அவங்க எனக்கு ரிப்ளை பண்றாங்க, ஓகே மேடம் நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அன்னைக்கே அந்த தீர்த்தத்தை அவங்க பார்சல் பண்ணி எனக்கு குரியர் பண்ணிட்டேன்னு இன்ஃபர்மேஷனும் கொடுக்குறாங்க. பயங்கர ஸ்பீடா நடந்துச்சு, பயங்கர ஸ்பீடா நடந்துச்சு. என்னடா இவ்ளோ ஸ்பீடா வந்து தீர்த்தம் அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லி சீக்கிரம் சொல்லிட்டாங்களேன்னு. சரி இந்த சரி தீர்த்தம் வரட்டும் அப்படின்னு நான் வந்து வெயிட் பண்றேன். கரெக்டா 2 நாள் 3 நாள் கழிச்சு எனக்கு பார்சல் வந்தது. சொன்னா நம்ப மாட்டீங்க, பார்சல்குள்ள சின்ன பாட்டில்ல ஒரு தீர்த்தம் வரும் தான் நான் நினைச்சேன். நான் வந்து ஒரு குட்டி பாட்டில்ல ஏதோ தீர்த்தம் அனுப்புவாங்க அப்படின்னு தான் நான் நினைச்சேன். ஆனா அந்த பார்சல்குள்ள ஒரு ட்ரிங்கிங் பாட்டில் இருக்கு இல்லையா, நான் எப்படி கனவுல பார்த்தேனோ அந்த மாதிரியே ஒரு சாதாரண ட்ரிங்கிங் பாட்டில் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ட்ரிங்கிங் பாட்டில்ல அந்த பாட்டில் ஃபுல்லா தீர்த்தம் அனுப்பி வச்சாங்க ஹோட்டல் சுவாமி மெட்ராஸ்ல இருந்து. எனக்கு அதை பார்த்தோன்னே பயங்கர ஷாக்கிங்கா இருந்தது. நம்ம கனவுல எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி ஒரு தண்ணி பாட்டில்ல தீர்த்தம் அனுப்பியிருக்காங்க. அந்த தண்ணி பாட்டில் ஃபுல்லா இருக்கு, அந்த தீர்த்தம் வந்து அதுல ஃபுல்லா இருக்கு. அப்ப யாராவது தீர்த்தத்தை இவ்வளவு அனுப்புவாங்களா அப்படின்னு எனக்கு ஷாக்கிங்கா இருந்தது. ஏன்னா தீர்த்தம் அப்படின்னாலே கொஞ்சோண்டு, இப்ப இந்த பாட்டில் இருக்கு அப்படின்னா இவ்வளவுதான் தீர்த்தம்னாலே இவ்வளவுதானே அனுப்புவாங்க. சோ எப்படா இந்த மாதிரி ஒரு பாட்டில் ஃபுல்லா அனுப்புறாங்க, சரி இவங்க வந்து இதை ஒரு சர்வீஸா பண்றாங்க அப்படின்னு வேற சொல்லியிருந்தாங்க. சரி சர்வீஸா பண்றதுனால கலெக்ட் பண்ணுவாங்க போல, நிறைய தீர்த்தத்தை கலெக்ட் பண்ணி வச்சு யாருக்கு முக்கியமா தேவைப்படுதோ அவங்களுக்கெல்லாம் அனுப்புறாங்க போல இருக்கு, சரி பரவாயில்ல அப்படின்ட்டு எனக்கு பயங்கர சந்தோஷம். அண்ட் அது கூட உதி பாக்கெட் வந்திருந்தது, 8 உதி பாக்கெட் வந்திருந்தது. உதி பாக்கெட் கூடவே பாபாவுடைய போட்டோஸ், கண்ணுடைய போட்டோஸ் எல்லாம் வந்திருந்தது. அப்ப நான் பயங்கர எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. என்னடா இது, நம்ம தீர்த்தத்தை கேட்கவும் இல்ல, நமக்கு ஷீரடி பாபாவுடைய தீர்த்தம் தேவையும் இல்ல, வீட்டுல இருக்கிறதுங்கிறது ஒரு புண்ணியம்தான். வீட்டுல பாபாவுடைய தீர்த்தம் வீட்டுல வச்சு பூஜை பண்றதே ஒரு பெரிய பாக்கியம் தான். ஆனா நம்ம வந்து கேட்கவும் இல்ல, நமக்கு அந்த தீர்த்தம் தேவையும் இல்ல. ஆனா அப்படி இருக்கிற பட்சத்துல நம்மள தேடி தீர்த்தம் வருது. கனவுல நான் தீர்த்தம் குடிக்கிற மாதிரி ஒரு கனவு வருது, அது முடிஞ்சோனே என்னை தேடி தீர்த்தம் வருது அப்படின்னா என்ன ரீசன், என்ன காரணமா இருக்கும் அப்படின்னு நான் வந்து யோசனை பண்ணிக்கிட்டே விட்டுட்டேங்க. போட்டோ தான் எது. சோ நான் என்ன பண்றேன், அந்த தீர்த்த பாட்டில எடுத்து பாபா கிட்ட வைக்கிறேன். பாபா எதுக்காக இது வந்திருக்குன்னு எனக்கு தெரியல, நீங்க வந்து எனக்கு கைட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த தீர்த்தத்தை கொண்டு வந்து பாபாட்ட வைக்கிறேன். கரெக்டா இந்த தீர்த்தம் வந்தா அதே நாள் 2 நாள் கழிச்சு எங்க ஆத்தம்மாவுக்கு வந்து கிரிட்டிக்கல் ஆகுது. நீங்க வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி வாங்க, ஆத்தம்மா சீரியஸா இருக்காங்க அப்படின்னு சொல்லி எங்களுக்கு நியூஸ் வருது. வந்து கிளம்புறோம். அப்ப கிளம்பும் போது பாபா எனக்கு ஞாபகப்படுத்துறாரு, தீர்த்தம் எடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லி எனக்கு ஞாபகப்படுத்துறாரு. நான் அந்த பாட்டில் இருக்கிற தீர்த்தத்தை இன்னொரு பாட்டில்ல கொஞ்சம் ஒரு சின்ன பாட்டில்ல பாதி தீர்த்தத்தை ஊத்தி நான் அதை வந்து லாக் பண்ணிட்டு போற அவசரத்துல கூட மறக்காம அந்த தீர்த்தத்தை எடுத்துட்டு போய் எங்க ஆத்தம்மா மேல நான் அந்த தீர்த்தத்தை தெளிச்சு விட்டேன். அப்படின்னா நீங்க நினைச்சு பாருங்க, ஒரு தீர்த்தத்தை எனக்கு வர வைக்க எந்த மாதிரி ஒரு கனவு கொடுத்திருக்காரு. அந்த கனவு நடந்து முடிஞ்ச உடனே அந்த கனவு அப்படியே நிஜமாகுது. எனக்கு ஒரு லீடு கிடைக்குது. அந்த லீடு மூலியமா நான் ஒரு ரிக்வெஸ்ட் போடுறேன். அந்த ரிக்வெஸ்ட் மலேசியால இருக்கிற இந்திராணிகாவுக்கு தீர்த்தம் இவங்க கிட்ட இருந்து வாங்கி அனுப்பலாம் அப்படின்னு நான் அப்ரோச் பண்ண போது எனக்கு தீர்த்தம் கிடைக்கல. அவங்கள என்னால ரீச் பண்ணவே முடியல. ஆனா அந்த நம்பர் என்கிட்ட, இவங்க அனுப்புன நம்பர் என்கிட்ட இருக்கு. ஆனா அப்ப என்னால ரீச் பண்ண முடியல. ஆனா எங்க ஆத்தமாவுக்கு நான் வந்து முயற்சியே பண்ணல, வாங்கணும்னு நான் நினைக்கவே இல்லை, எனக்கு அந்த ஐடியாவே இல்லை. ஆனா எனக்கு ஒரு கனவு கொடுத்து அந்த கனவுல அந்த கனவை அப்படியே நிஜமாக்கி மகாலட்சுமின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு எனக்கு அது சம்பந்தமா டீட்டெயில் ஒரு லீடு கொடுத்து, நீங்க அப்ரோச் பண்ணுங்க, நீங்க அப்ரோச் பண்ணீங்கன்னா அவங்க தீர்த்தம் அனுப்புவாங்க அப்படின்னு எனக்கு ஒரு டீட்டெயில் கொடுக்குறாங்க. சரி ட்ரை பண்ணி பார்ப்போமேன்னு நான் ட்ரை பண்றேன். ட்ரை பண்ணா உடனே எனக்கு ரெஸ்பான்ஸ் கிடைக்குது. அன்னைக்கு எனக்கு ரெஸ்பான்ஸ் கிடைக்கல. இதுக்கு உடனே எனக்கு ரெஸ்பான்ஸ் பண்றாங்க, எனக்கு தீர்த்தம் அனுப்புறாங்க. அது 3 நாள்ல என் கையில வந்து சேருது. நான் எப்படி கனவுல பார்த்தேனோ அதே மாதிரி ஒரு பாட்டில் ஃபுல்லா எனக்கு தீர்த்தம் வந்து சேருது. அந்த தீர்த்தம் வந்த 2வது நாள் 3வது நாள் எங்க ஆத்தம்மாவுக்கு கிரிட்டிக்கல் ஆகுது, அவங்க தவறுறாங்க. அன்னைக்கு நான் மறக்காம தீர்த்தத்தை எடுத்துட்டு போய் எங்க ஆத்தம்மா மேல தெளிச்சு விட்டேன் அப்படின்னா எங்க ஆத்தம்மாவுடைய சோல் எந்த அளவுக்கு பரிசுத்தமான ஒரு சோல் நீங்க நினைச்சு பாருங்க. ஒருத்தங்களுடைய மரண தருவாயில அவங்களுக்கு எந்த மாதிரி எல்லாம் புண்ணியம் போய் சேரணும்னு இருக்குதோ, என்னெல்லாம் ஆசீர்வாதங்கள் அவங்களுக்கு போய் சேரணும்னு இருக்கோ, அதை நாமளே நினைக்கலைனாலும் அந்த ஆண்டவன் ஒவ்வொன்னையும் கணக்கு பண்ணி வச்சிருப்பான். நமக்கு என்ன வரணும் என்ன வரக்கூடாது, நமக்கு தேவையானது எல்லாத்தையும் அந்த ஆண்டவன் கணக்கு பண்ணி வச்சிருப்பான். அதுதான் எங்க ஆத்தம்மாவோட விஷயத்துல நடந்திருக்கு. அவங்க எத்தனையோ நான் தான் சொன்னேனே, அவங்க எத்தனையோ புண்ணியத்தை பண்ணிருக்காங்க. நான் தான் சொன்னேனே அவங்க புண்ணியவதின்னு. அவ்வளவு நல்ல காரியங்கள், தானம் அன்னதானத்துல எல்லாம் அவங்களுக்கு ஏகப்பட்ட நம்பிக்கை. அத்தனையெல்லாம் பண்ணவங்க அவங்களுடைய கடைசி நேரத்துல அவங்களுக்கு தன்னுடைய புண்ணிய தீர்த்தத்தை தெளிச்சு தன் பக்கத்துல அவங்கள கூப்பிட்டுக்கணும் அப்படின்னு சொல்லி பாபா முடிவு பண்ணதுனாலயே ஒரு வாரத்துக்கு முன்னாடியே இந்த ப்ராசஸ் எல்லாம் செய்ய ஆரம்பிச்சார். இது இதோட முடியலைங்க. இதுக்கு நடுவுலயே 2-3 மிராக்கள் கலந்துருக்கு. ஏன் அப்படின்னா இந்த தீர்த்தம் விஷயத்துல ரெண்டு மிராக்கள் கலந்துருக்கு. அது என்ன மிராக்கள் நான் சொல்றேன். ஒரு மிராக்கள் என்னன்னா, மீனாட்சி அம்மன் கோயில் சம்பந்தமா ஒரு விஷயம், ஒரு கனவு எனக்கு வந்தது. அண்ட் இதுக்கு நடுவுல பாத்தீங்கன்னா இந்த தீர்த்தம் வந்ததுக்கு அப்புறம் எங்க சிஸ்டருக்கு வந்து தீர்த்தம் அனுப்பி வைக்க சொன்னாரு பாபா. அதெல்லாம் என்னங்கறதெல்லாம் நம்ம அடுத்த வீடியோல பாக்கலாம். சோ இப்படிதான் எங்க ஆத்தமாவுக்கு வந்து இந்த தீர்த்தம் வந்து சேர்ந்துச்சு. எங்கிட்ட இல்லாத ஒரு தீர்த்தம், அவ்வளோ அழகான ஒரு விஷயம். இந்த கனவை வந்து நான் என்னுடைய டைரியில எழுதி வச்சேன். அதுவே ஒரு சூப்பரான விஷயங்க. என்னன்னு கேளுங்க.
நான் என்னோட டைரி எடுக்கிறேன். டைரி எடுத்து குருஸ்தான் மிராக்கல், இதுக்கு பேரே நான் குருஸ்தான் மிராக்கல் தான் நான் எழுதினேன் டைரியில. அவ்வளோ சூப்பரான ஒரு மிராக்கல் நம்ம எழுதி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எழுதுறேன். டைரியில எழுத ஸ்டார்ட் பண்ணும்போது பாத்தீங்கன்னா கரெக்டா அந்த என்னோட டைரிக்கு நடுவுல நிறைய பாபாவுடைய போட்டோஸ் எல்லாம் வரும். நான் இன்ஸ்டா ஸ்டோரிஸ்ல காட்டியிருப்பேன். நான் குருஸ்தான் மிராக்கல் எழுதலான்னு டைரி ஓபன் பண்றேன். கரெக்டா பாத்தீங்கன்னா குருஸ்தானுடைய போட்டோவே அந்த டைரிக்குள்ள வந்து ஓபன் ஆகுது. அந்த குருஸ்தானுடைய போட்டோ எங்க இருக்கோ அதுக்கு பக்கத்துலதான் நான் வந்து இந்த குருஸ்தான் மிராக்கல், இந்த தீர்த்த மிராக்கலைவே நான் எழுதினேன். அந்த மாதிரி ஒவ்வொரு நிமிஷமும் பாபா நம்ம கூட இருந்து சூஸ் பண்ணி செலக்ட் பண்ணி இந்த ஒரு மிராக்கல் டைரியில ஒரு மிராக்கல் எழுதணும் அப்படின்னா எழுதுறதுக்கு கூட இடம் தேடி கொடுக்குறாரு. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான விஷயம் எல்லாம் நடந்தது. ஆனா இது எல்லாத்துக்கும் நடுவுல ஆத்தமா என் கூட இல்ல அப்படிங்கிறது எனக்கு வந்து வருத்தமான ஒரு விஷயம்தான். அழகான சூப்பரான ஒரு விஷயம் கிடையாது, அது எனக்கு ஒரு வருத்தம் தான். ஆனாலும் அவங்கள தேடி ஒரு புண்ணிய தீர்த்தம் போயிருக்கு, தேடி போயிருக்கு. அதுக்காக பாபா இத்தனை லீலைகளை நடத்தி, இத்தனை மிராக்கள் நடத்தி எனக்கு ஒரு கனவு கொடுத்து அந்த கனவை நிஜமாக்கி என் கையில தீர்த்தத்தை வர வச்சு ஆத்தாவோ தவறுறதுக்கு 2 நாள் முன்னாடியே அந்த தீர்த்தம் என் கைக்கு வந்துருச்சு. வர்ற வரைக்கும் அந்த தீர்த்தம் எதுக்கு வந்துச்சுன்னு எனக்கு புரியவே இல்லை. ஏன் இந்த தீர்த்தத்தை வாங்கி என்னை என் கைக்கு வந்திருக்குதுன்னு எனக்கு புரியலை. நான் வந்ததுக்கு அப்புறம் அந்த தீர்த்தம் வந்ததுக்கு அப்புறம் அது எங்க ஆத்தாவை போய் சேர்ந்திருக்கு அப்படின்னா எவ்வளவு தூரம் பாபா வந்து பிளான் பண்ணியிருக்காரு நீங்க நினைச்சு பாருங்க. எத்தனை ஆசீர்வாதங்கள் எங்க ஆத்தம்மாவுக்கு இருக்கும்னு நீங்க நினைச்சு பாருங்க. அதுதான் எங்க ஆத்தம்மாவுடைய தீர்த்தம் கிடைச்சதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு சூப்பரான விஷயம். இந்த விஷயம், இந்த அற்புதம் இதோட நிக்கல. இதுக்கு நடுவுல இன்னும் 2 அற்புதம் இருக்கு. அதெல்லாம் என்னென்ன அற்புதம் அப்படிங்கறது எல்லாம் நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். எப்படி இருந்துச்சு இந்த வீடியோ அப்படின்னு எனக்கு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.